வணக்கங்க. இன்றைக்கி பாருங்கள், நம்ம மாடி தோட்டத்தில் ரணகள்ளி வந்து நம்ம நிறையா வந்து வச்சுருந்தோம். அது வந்து பூ பூத்து இருக்க வீடியோ கூட நான் போட்டிருந்தேன் பாருங்கள். இப்போ ஒரே ஒரு ரணகள்ளி தான் இருக்குது என்கிட்ட. இது வந்து நமக்கு வந்து சிறுநீரக பிரச்சனை வராமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதில் வந்து டெய்லி இந்த இலைகளில் கொஞ்சம் பிச்சு சாப்பிட்டுட்டு வந்தால் அப்படியே மென்று அந்த சாறு நல்லா முழுங்கிட்டாக்கும் இந்த சக்கை கூட உங்களுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சுனாக்கா அதை கீழே துப்பிடலாம். இந்த சாறு மட்டும் கூட நம்ம இது பண்ணிக்கலாம் பாருங்கள். அப்படி செஞ்சுட்டு வந்தோம்னாக்கும் நமக்கு கிட்னியில் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க பாருங்கள். ரணகள்ளி கட்டி போட்டால் குட்டி போடும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், ஒன்றே ஒன்று தான் வச்சுருந்தேன். எல்லாத்தையும் வந்து நிறையா வந்து படர்ந்துருந்ததுனால வந்து இதை எப்படி இது பண்ணுறதுன்னு தெரில. உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் நான் வந்து இதை எல்லாத்தையும் எல்லாருக்கும் கொடுத்துட்டேன். இது ஒன்றே ஒன்று இருந்தது பாருங்கள். இப்போ இதிலே பதியம் வருது. இது பாருங்கள், ஒவ்வொரு இலையிலையுமே நமக்கு வந்து பதியம் இருக்கும். இது இலை வந்து கீழே விழுந்ததில் 3 செடி முளைக்குது பாருங்கள். இது ஒன்று இருந்தால் போதும், மாடி தோட்டம் வீட்டு தோட்டம் ஃபுல்லாக வந்துடும். இந்த 5 இடத்துல இருக்குது. 1 2 3 4 5. அந்த ஒவ்வொரு இந்த இது மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துலேருந்து ஒரு புதிய செடி வந்து வளரும் பாருங்கள். ரணகள்ளி இதுக்கு பேர். அதை அப்படியே வச்சிடலாம். இப்போ கொஞ்சம் பெருசானே தனி வந்து ஒரு பாட்டில் நட்டு வைக்கலாம். இது ரொம்ப நல்லது. நம்ம மாடிக்கு வரும்போது சும்மா ஒரு சின்ன பீஸ் வந்து எடுத்து வாயில் போட்டாலே போதும், நமக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராது. டெய்லி சாப்பிட்ணுன்னு இல்லை, வாரத்துக்கு ஒரு தடவை கூட சாப்பிட்லாம். இந்த இடத்துல வச்சுருக்கேன் பாருங்கள். எல்லாத்தையும் நான் தான் காலி பண்ணேன். நிறையா இருக்குது. இதில் வந்து நல்லா பூக்கள் வந்து கொத்து கொத்தாக பூக்கும். அழகுக்கு கூட நம்ம வச்சுருக்கலாம் அந்த செடியை. நான் நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, ரணகள்ளி ஜான்சிஸ்ன்னு போட்டு பாருங்கள். அதில் வந்து நிறையா வந்து எப்படி வளர்க்குறது, பராமரிப்பு எல்லாமே போட்டிருப்பேன். இன்னும் இதை பற்றி தெரியும்னா சேனலில் வீடியோ இருக்குது பாருங்கங்க. தேங்க்யூங்க.